விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிற ஒரு நாலரை ஏக்கரை தோட்டங்க. அதாவது வந்துங்க, இப்போ இந்த தோட்டத்துக்கு பார்க்க வந்திருக்கிற தோட்டத்துக்கு மூணு பக்கம் தட வசதிங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மெயின் ரோடு. இது காட்டுக்கு தெற்கு சைடில் ஒரு கட் ரோடு, தார் ரோடு ஊருக்குள்ளே போகிற மாதிரி. இந்த தார் ரோடு வந்து காட்டுக்கு கிழவக்கமாக இருக்குதுங்க. கிழக்கு சைடு மெயின் ரோடாகவே இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா காட்டுக்கு வடக்கு சைடு ஒரு மண் பாதை, ஒரு பதினாறு அடி அளவு கொண்ட பதினாறு அடி அகலம் கொண்ட ஒரு மண் பாதைங்க. இதுதான் வந்து முன் போர்ஸு. ஒரு வீடு ஒன்று இருக்குது, போர் இருக்குது, சர்வீஸ் இருக்குது, சொட்டு நீர், சுத்து புல்லை சுற்றி வர வந்து தென்னம்பிள்ளை வந்து வச்சுருக்கிறாங்க. சுத்து புல்லை அதெல்லாம் காப்புக்கு வந்துருச்சு. காட்டில் முழுசும் பார்த்தீங்கன்னா வாழை போட்டு விட்ருக்குறாங்க. இதுதான் அந்த பதினாறு அடி மண் பாதைங்க. காட்டுக்கு வடக்கு சைடு காடு வந்து ஒரு சச்சாரமாக வந்துடுதுங்க. பார்த்தீங்கன்னா போர் வந்து முன்னாடியே போர் போட்டிருக்குது. போருங்க. உள்ளே வந்தால் போனால் தங்கிக்கிற மாதிரி ஒரு வீடு ஒன்று இருக்குது. கோபி வட்டமா வீட்டுக்கு பின்பக்கங்க. அதாவது காட்டுக்கு தெற்கு சைடில் ரோட்டில் போயிட்டுருக்குறோம். தென்னை மரம்லாம் காப்பு மரம் தாங்க.
ஃபுல்லாக வாழை போட்டுருக்குது. காட்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா தென்னை மரம் சுற்று புல்ல வச்சுருக்குறாங்க. மண் வந்து நல்லா செம்மண் பூமிங்க. இந்த காட்டை சுற்றி பார்த்திங்கன்னா ஃபென்சிங் பண்ணிக்கிற கம்பி வேலி போட்டிருக்குதுங்க. இந்த காட்டுக்கு குபேர மூலை சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஒன்று. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் கணக்கம்பாளையத்துக்கு பக்கத்தில், கணக்கம்பாளையத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலேயும் கொண்டையம்பாளையத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஏரியா தண்ணி ஏரியா. இந்த தோட்டம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தோட்டம் பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஏரியாவில் தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாங்க. தண்ணி பிரச்சனை இல்லை. ஒரு நல்ல ஒரு தோட்டங்க. கிளசருவாக அமைஞ்சிருக்குது. கிழக்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.